விஸ்வக்சேனா எஜுகேஷன் சிஸ்டத்தில் டிடென்ஷனே கிடையாது. எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டையும் இந்தப்பா நீ ஃபெயில் ஆகிட்ட, நீ மறுபடியும் அதே கிளாஸ் ரிப்பீட் பண்ணு அப்படி அந்த பையனை இல்லை அந்த பொண்ணை சொல்லி, இல்லை சார் நீங்கள் ப்ரமோட்டட் டிசி கொடுத்துருங்க, நான் வேறு ஸ்கூலுக்கு போயிடுறேன் அப்படின்னு அனுப்பக்கூடிய சூழ்நிலையை வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரு ஸ்கூலை நடத்தும் பொழுது அது ஒரு வெரி வெரி சென்சிட்டிவ் சோஷியல் சர்வீஸுங்க. அது ஒரு வியாபாரம் இல்லை. ஒரு இந்த பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க ஒரு கம்பெனியிலன்னா அது முழுவடைந்த உடனே இதெல்லாம் பாஸு, குவாலிட்டியில் இதெல்லாம் ஃபெயிலு, ரிஜெக்டட் அப்படின்னுட்டா இதுக்கு உணர்வுகள் கிடையாது. இது ஓன அழாது. இது யாரும் போய் கேட்க மாட்டாங்க, நீ குவாலிட்டியாக இல்லையாமேன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பிஞ்சு உள்ளங்கள் 30 ஸ்டூடெண்ட் படிக்கிற இடத்துல என்னை பாஸ் பண்ண விட்டுட்டாங்க, இல்லை நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்கிறது சந்தோஷமாக இருக்குமா அந்த குழந்தைகளுக்கு? என்ன அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல போகிறேன். ஒரு பெரிய controversy, whether the children should be promoted up to the 8th standard without any test. அது எந்த அளவுக்கு பெற்றோர்களும் மாணவர்களும் விரும்புவாங்க, இதுதான் பல பேர் மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இன்றைக்கி நான் ஒரு யதார்த்தமான உண்மை நிகழ்ச்சி உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் கேளுங்க. நானும் ராதா மேடமும் தலைமையேற்று நடத்தக்கூடிய விஸ்வக்சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், அதில் நான் என்ன சொல்கிறேன் எல்லார்ட்டையும், விஸ்வக்சேனா எஜுகேஷன் சிஸ்டத்தில் டிடென்ஷனே கிடையாது. எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டையும் இந்தப்பா நீ ஃபெயில் ஆகிட்ட, நீ மறுபடியும் அதே கிளாஸ் ரிப்பீட் பண்ணு அப்படி அந்த பையனை இல்லை அந்த பொண்ணை சொல்லி, இல்லை சார் நீங்கள் ப்ரமோட்டட் டிசி கொடுத்துருங்க, நான் வேறு ஸ்கூலுக்கு போயிடுறேன் அப்படின்னு அனுப்பக்கூடிய சூழ்நிலையை வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு self image, self respect, self confidence சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. எவ்வளவு தலைக்குனிவு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஃபெயில் ஆகிட்டேன்னு நினைக்கும் பொழுது, மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது, பெற்றோர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு தலைக்குனிவு. எதிர்த்து வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, ஏன்னா அவங்க பையன் பாஸ் பண்ணிட்டானா கேட்க மாட்டாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 400-500 குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா அதில் ஒரு பேரண்ட்டு ஒரு டிடென்ஷன் கார்டு எடுத்துன்னு வெளியில் போனால் எப்படி இருக்கும்?
இதுக்கு நம்ம வந்து ஒரு நியாயமான தீர்ப்பு நம்ம கொடுக்கணும். அந்த தீர்ப்பு பெற்றோர்களுக்கும் இஷ்டமாக இருக்கணும், மாணவர்களுக்கும் அது வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அந்த பள்ளிக்கூடத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன் பெற்றோர்கள்ட்ட, விஸ்வக்சேனா எஜுகேஷன் சிஸ்டம் 5 தூண்களை கொண்டதுன்னு நான் சொல்கிறேன். Pillar number 1, any child can perform. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. இரண்டாவது, a teacher is the second mother. A teacher is second மதர்னா ஒரு அம்மாக்காரிக்கு தன் குழந்தை ஃபெயில் ஆனது விருப்பமா, சந்தோஷமாக இருப்பாங்களா? அப்படி தான் டீச்சர்களும் ஃபீல் பண்ணணும். தன்னுடைய கிளாஸில் 30 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, 30 ஸ்டூடெண்ட்டும் பாஸ் பண்ணணும் என்ற மனநிலை எங்கள் டீச்சர்களுக்கு இருக்குது. மூன்றாவது, discipline and obedience have to be developed நம்ம சொல்கிறோம். ஒழுக்கமும் கீழ்ப்படுதலும் இருந்ததுன்னா இந்த நிலைக்கு குழந்தைகள் வரவே மாட்டாங்க. நாலாவது, பேரண்டல் எஜுகேஷன். பெற்றோர்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். படிப்புன்னா என்ன, தேர்வுன்னா என்ன, பாஸ்ன்னா என்ன, ஃபெயிலுன்னா என்ன. Last but not the least, ஐந்தாவது pillar, continuous improvement with focus and concentration, தொடர் முன்னேற்றம். இன்றைக்கு ஒரு 10 or 12 students வச்சுப்போமே, அவங்க மார்க் வாங்கலை. அந்த மார்க் வாங்கலைன்றதுனால நார்மலாக அவங்கள டீடைன் பண்ணணும். அந்த கிளாஸ்லேயே மறுபடியும் அதே கிளாஸில் படிங்க. We followed a different approach all together. ஒவ்வொரு பேரண்ட்டையாக கூப்பிட்றோம், அவங்களோட அந்த குழந்தையும் வருது. 5 சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க பாருங்கள். Maths, science, language, language 1, language 2, அது மாதிரி 5 பேப்பரையும் காமிக்கிறோம். இது பாருங்கள், இந்த பேப்பரில் உங்கள் குழந்தை 33 மார்க் வாங்கியிருக்காரு. 35 மார்க் வாங்கினா பாஸு. நீங்கள் 2 சாய்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்று, என்ன மார்க் வாங்கினாலும் அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பிச்சிடுறேன், 4ஆம் கிளாஸில் 5ஆம் கிளாஸு, 5ஆம் கிளாஸ்லேயும் மார்க் வாங்கலையா அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பிச்சிடுறேன், 6ஆம் கிளாஸ் போயிட்டுட்டோம், 6ஆம் கிளாஸ்லேருந்து அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த பேரண்ட், சார் வேணாம் சார், அப்படின்னா பண்ணாதீங்க சார். அப்போது இந்த சப்ஜெக்டில் ஒரு ரீடெஸ்ட் கொடுக்குறேன், செய்வாரா? அந்த பையனை கேட்குறேன், தம்பி யோசனை பண்ணி சொல்லு, இந்த பாரு இதுதான் உன்னுடைய ஆன்சர் ஷீட்டு. இந்த ஆன்சர் ஷீட்டில் இந்த பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் 2 மார்க் விட்டுட்டீங்க, இந்த இடத்துல ஒரு 10 மார்க் விட்டுட்டீங்க, இந்த இடத்துல ஒரு 3 மார்க் விட்டுட்டீங்க. இது அந்த கணக்கு உனக்கு தெரியுமா தெரியாதா பார்க்கலாம். எனக்கு தெரியும் சார். பின்ன எப்படி பாதி மிஸ்டேக் பண்ண யோசனை பண்ணுறான். சரி, நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, மறுபடியும் உனக்கு ஒரு டெஸ்ட்டு கொடுக்குறேன், இந்த ஃபெயிலான 2 சப்ஜெக்டில் நீ பாஸ் பண்ணி காமிப்பியா? பாஸ் பண்ணி காமிப்பேன் சார் நான் அப்படின்றான். அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த 5 பில்லர்ஸ்னால் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த சப்ஜெக்ட் டீச்சர் என்னோடு இருக்காங்க.
அந்த கிளாஸ் டீச்சர் என்னோடு இருக்காங்க. அப்போது எங்கள் 3 பேருக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? அந்த ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு, நான் படித்து பாஸ் பண்ணி அடுத்த வகுப்புக்கு நான் போகிறேன் சார். அந்த டீச்சர் என்ன அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க பேரண்ட்டுக்கு, நான் மறுபடியும் இந்த குழந்தையோட உட்காந்துட்டு அந்த எந்த இடத்துல எல்லாம் மிஸ்டேக் பண்ணாரோ அதெல்லாம் நான் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன். அவங்க அப்பா அம்மா எனக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்கன்னா, சார் இதுதான் கரெக்டான வழிமுறை சார். நான் அந்த குழந்தைகள்கிட்ட சொல்கிறேன், இது பாரு எத்தனை வாட்டி வேணா உனக்கு டெஸ்ட் வைக்கிறேன்பா, ஒரு முறை வைக்கிறேன், 2 முறை வைக்கிறேன், 3 முறை வைக்கிறேன். எக்ஸாம் டேட் கூட நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, நாளைக்கே எழுதணும்னு இல்லை, அடுத்த வாரம் கூட எழுதிக்கலாம். எப்படி இருந்தாலும் ஜூன் மாதம் தானே நம்ம அடுத்தபடி ஸ்கூலுக்கு வரப்போகிறோம். உன் சௌகரியத்துக்கு நான் டைம் தரேன். அந்த குழந்தைய ஒத்துக்கிறாங்க, அந்த பேரண்ட்ஸை ஒத்துக்கிறாங்க. எதுக்காக இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னா, ஒரு ஸ்கூலை நடத்தும் பொழுது அது ஒரு வெரி வெரி சென்சிட்டிவ் சோஷியல் சர்வீஸுங்க. அது ஒரு வியாபாரம் இல்லை. ஒரு இந்த பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க ஒரு கம்பெனியிலன்னா, அது முழுவடைந்த உடனே இதெல்லாம் பாஸு, குவாலிட்டியில் இதெல்லாம் ஃபெயிலு, ரிஜெக்டட் அப்படின்னுட்டா இதுக்கு உணர்வுகள் கிடையாது. இது ஓன அழாது, இது யாரும் போய் கேட்க மாட்டாங்க, நீ குவாலிட்டியாக இல்லையாமேன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பிஞ்சு உள்ளங்கள் 30 ஸ்டூடெண்ட் படிக்கிற இடத்துல என்னை பாஸ் பண்ண விட்டுட்டாங்க, இல்லை நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்கிறது சந்தோஷமாக இருக்குமா அந்த குழந்தைகளுக்கு? நான் மறுபடியும் எழுதி பாஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கிளாஸில் தைரியமாக காலர் தூக்கி போட்டு உக்காண்டு இருக்கிறது அவங்களுக்கு திருப்தியாக இருக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும் நம்ம. நான் இன்னொரு விஷயத்தை இந்த தகவல் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம நார்மலாக என்னவோ நம்ம மைண்ட் செட்டெல்லாம் 35 மார்க் பாஸுன்னு வச்சுக்கிறோம். இந்த 35 மார்க் பாஸுன்னு வந்தோன்னா அந்த மைண்ட் செட் வந்துடுது குழந்தைகளுக்கு. அந்த எக்ஸாமுக்கு போகும்பொழுது 35 மார்க் வாங்கிடலாம், எனக்கு கணக்கு பிடிக்காது, பாஸ் பண்ணிடலாம் என்ற நிலையில் வராங்க. நான் அந்த பேரண்ட்ஸ்ன்ற குழந்தைகள்கிட்ட நான் சொல்கிறேன், அடுத்த வருஷத்துலேருந்து நாம் ஏன் 60% பாஸ் மார்க்கு நம்ம வச்சுக்கக்கூடாது? அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எங்கள் டீச்சர்களுக்கும் அவங்களுக்கும் இந்த லாஸ்ட் ஒன்று பாருங்கள், கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களால முடியும். இந்த 35% வச்சுட்டதுனால என்ன ஆயிடுதுன்னா, அந்த மாணவரும் அதே மனநிலையில் படிக்கிறாரு, அந்த டீச்சர்களும் சரி இவருக்கு மேட்ச்னா வராது எப்படின்னா பாஸ் பண்ணி விட்டுடலாம், அந்த 35 ரேஞ்சில் வச்சுக்கிறாரு. அந்த பெற்றோர்களுக்கும் பாஸ் பண்ணிட்டாம்பா எல்லாத்துலேயும். இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த 35% கிட்டத்தட்ட 212 222 வாங்குறாரு 500க்கு. நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், இந்த பாருப்பா, இதே 222 விட்டு 500 10th ஸ்டாண்டர்டில் வாங்கினா உங்களுக்கு யார் 11th ஸ்டாண்டர்டில் நீ கேட்ட குரூப்பை கொடுப்பாங்க? அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நான் கேட்குறேன், என்ன ஆக விரும்புகிறேன்? நான் டாக்டராக விரும்புகிறேன். அப்போ நீட் எக்ஸாம் போகணும் தெரியுமா? அவனுக்கு தெரியும் சார். அப்போ ஒரு யோசனை பண்ணுறான். ஆமாம், அவர் ரியலைஸ் பண்ணுறாரு. நான் எதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன்னா, குழந்தைகளோடு உட்காந்து பேசணும்.
பெற்றோர்களோடு உட்காந்து பேசி புரிய வைக்கணும். பாஸு, ஃபெயிலு, பாஸ் மார்க்கு, எவ்வளோ பாஸ் மார்க்கு, யாருக்காக இதெல்லாம் நம்ம வச்சுக்கணுன்றது அவங்களுக்கு புரிய வச்சோமானா எந்த பெற்றோர்களுமே எக்ஸாமே இல்லாமல் அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பிச்சிருங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில குழந்தைகள் என்னால் முடியாது சார் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த குழந்தைகளையும் நம்ம உட்கார வச்சு நம்ம அவங்களுக்கு புத்திமதி சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்களால முடியும். என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டிசிப்ளின் அண்ட் ஒபீடியன்ஸ் உங்களுக்கு உள்ளார கொண்டு வரணும். இந்த தகவல் உங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த தகவல் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.